செய்வார். ஊழியம் அப்படிங்கிறது ஒயிட் காலர் ஜாப் கிடையாது. வெறும் வெள்ளைச்சட்டையை போட்டு காலர் இப்படி தூக்கி விட்டுட்டு போகிறது கிடையாது ஊழியம். எங்கள் பாஸ்டர் சொல்லியிருக்காங்க, மதுரை பைபிள் ஸ்கூலில் படிக்கும்போது மழை வந்து அந்த செப்டிக் டேங்கு நிறைஞ்சி அதில் ஒரு ஓட்டை இருக்கான். அது அது வந்து அது வழியே தண்ணி போய்கிட்டே இருக்குமா, அப்படி சாக்கடையில் கலந்து போய்கிட்டே இருக்கும். இது நிரம்பிட்டு இப்போ அதுக்குள்ளே இறங்கி செப்டிக் டேங்குக்குள்ளே இறங்கி அந்த இதை எடுத்து விடணும். யாருமே முன் வரல. பிரின்ஸ்பாலு, ப்ரொஃபஸர்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு எல்லோரும் வந்து நின்றுக்காங்க. இனி கொஞ்சம் விட்டுட்டா அது ஓவர் ஃப்ளோ ஆகி காம்பவுண்டுக்குள்ளே தான் வரும். என்ன செய்ய என்ன செய்ய என்ன செய்ய என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது பாஸ்டர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்து டக்குன்னு வாயும் மூக்கை இப்படி பொத்திக்கிட்டு உள்ளே குதிச்சிட்டாங்க. நரகலுக்குள்ளே குதித்து அந்த இதை போய் திருக்கி திறந்து விட்டு மட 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 மடன்னு எல்லாம் அந்த சாக்கடையில் போயிட்டு வெளியே தூக்கி விட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாக தண்ணி இறச்சி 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 மேலே ஊற்றுறாங்க. அவங்க சொன்னாங்க, அன்றைக்கு ஒருவனும் அதை செய்வதற்கு முன்வரவில்லை. இன்றைக்கு நான் இந்த தேசத்தில் வந்து பயன்படுகிறேன் என்று சொன்னால் அன்றைக்கு அந்த செப்டிக் டேங்குக்குள்ளே அந்த நரகலுக்குள்ளே குதித்து அதை திறந்து எடுத்ததுனால தான் இன்றைக்கி அந்த அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. நம்ம செய்வோமா? ஐயரவப்பட்டுக்கிட்டு தான் நிற்பாங்க. செப்டிக் டேங்கில் யார் குதிப்பா? அது ஒரு நாள் சொன்னாங்க, வருஷ வருஷம் அவங்க வீட்டுக்கு முன்னாடி 7 நாள் பைபிள் ஸ்டடி நடத்துவாங்க. நோட்டீஸ் அடித்து 7 நாளும் கூட்டம் வரும், 7 நாள் நடத்துவாங்க. அப்போ உட்காந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, மனோகர், என் வீட்டுக்கு முன்னாலேயே நோட்டீஸ் போட்டு மேடை போட்டு இப்போ 7 நாள் பைபிள் ஸ்டடி நடத்துகிறோம், கர்த்தர் ஜனங்களை கொண்டு வராரு, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அது காரணம் என்ன தெரியுமா அப்படின்னாங்க. தெரியல பாஸ்டரியா. ஒரு நாள் பைபிள் ஸ்கூலில் படிக்கும்போது இந்த மாதிரி செப்டிக் டேங்கை அடைச்சிட்டு யாருமே அதை திறந்து எவ்வளவோ ரூபா கொடுக்குறேன்னு சொன்ன பிறகு ஆட்களை கூப்பிட்டு ஒருத்தரும் மாட்டேன்ட்டாங்க. சரி, நம்ம இருக்கிற இடம் இது நாறிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் உள்ளே குதிச்சு அதை திறந்து விட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து எல்லாரும் இப்போ எல்லாரும் இறைச்சி இறைச்சி ஊற்றுறதுங்க வேணுமா கிடையாது. தண்ணி இறைச்சி ஊற்றுனவனுக்கெல்லாம் இன்றைக்கி கிருபை இருக்குமா? கிருபை யாருக்கு? அந்த இடத்துல தியாகத்தோடு அந்த நாத்தத்துக்குள்ளே இறங்கி அதை கிளியர் பண்ணவங்களுக்கு தான் ஆண்டவர் அந்த கிருபையை கொடுப்பாரு. ஆமென்.
Yeah.